வரிசையில் அடுத்து வரும் படத்தை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்டிருக்கிற முதல் இரண்டு படங்களை பாருங்க. போட் மாதிரியான ஒரு வடிவம் தலைகீழா இருக்க மாதிரி இருக்கு. செமி Circle பார்ட்ல 2 புள்ளி இருக்கு. முக்கோண பகுதியில் ஒரு கோடு இருக்கு. இப்போ இது அடுத்த படமா மாறும்போது 90 டிகிரி கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல திரும்பி இருக்கு. அதே நேரத்தில் செமி சர்க்கிளில் புள்ளி குறைஞ்சிருக்கு, முக்கோண பகுதியில் ஒரு கோடு கூடியிருக்கு. இந்த லாஜிக்கை அடுத்த படத்துக்கு கொண்டுட்டு போகணும். போட் மாதிரியான ஒரு வடிவம், செமி சர்க்கிளில் 2 கோடு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு புள்ளி முக்கோண பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு. இது 90 டிகிரி கிளாக்வைஸ் டைரக்ஷனில் திருப்பப்பட்டா அப்போ 2 கோடு ஒரு கோடாகும். முக்கோணத்தில் இருக்கிற ஒரு புள்ளி இரு புள்ளிகளாகும். எது ஆப்ஷனில் இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. அதுதான் சரியான விடை.